sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, ஆனி மாதம் பத்தாம் நாள், திருதியை திதி இன்று நள்ளிரவு ஒரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை. உத்திராடம் நட்சத்திரம் இன்று பகல் மூன்று மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய சந்திரனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள அனைத்தையும் சிறக்க வைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருள் வாங்குவதற்கு, விற்பதற்கு அல்லது வேலை, தொழில், வியாபார, விவசாய அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய ஒரு புதிய முடிவினை அமுல்படுத்தி அதன் மூலமான பொருளாதார லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு நான்காம் அதிபதியான சந்திரன் சுகஸ்தானாதிபதினு சொல்லுவோம். குருவின் பார்வையில் பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். தொழில் மூலமான ஒரு சுகமான அனுபவங்கள் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய நல்ல அமைப்பு இப்போது உண்டு. வர்த்தகம் பண்றவங்க எல்லாருக்குமே ஒரு நிலையில நல்ல ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். ஒரு தொழில் முனைவோர் ஒரு அரசாங்கத்திட்ட வந்து அனுமதி வாங்கி லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க, அதற்கான லைசன்ஸ் போன்ற அனுமதிகள் கிடைக்கலையே என்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு வாரத்தின் முதல் நாளான இன்னைக்கு உங்களை விட அதிகாரம் உள்ளவரை போய் பார்த்து அதன் மூலமான லாபங்கள், அனுமதிகளை பெற்றுக்கொள்ளுகின்ற நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு நிம்மதிகள் அலுவலகத்தில் இருக்கும். சம்பளம் உயர்வு சம்பளம் உயர்வு கிடைக்காதவர்கள், பதவி உயர்வு கிடைக்காதவர்கள் போன்றவர்களுக்கு அதற்கான அத்தனை ஆயத்தங்களும் கிடைக்கக்கூடிய யோக நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தொழில் மாதிரியான சில அமைப்புகள், அதே நேரத்தில் கல்வி அமைப்புகளில் பார்த்தீங்கன்னா நான்காம் அதிபதி இன்றைக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால மாணவர்களுக்கு கல்வி நிலையங்களில் கடந்த காலங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகக்கூடிய தன்மையும் கண்டிப்பாக இப்போது மேஷராசி பருவத்தில் இருக்க பதின் பருவம்னு சொல்லுவோம் இல்லையா, அவர் பதினாறு வயது, பதினேழு வயது, பதினெட்டு வயது குழந்தைகள் எல்லோருக்குமே பள்ளி கல்லூரிகளில் இனிய அமைப்புகள் இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு எதிலும் ஒரு சக்சஸ் கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க மேஷராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல குருவின் பார்வையில் சந்திரன் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. வெளிநாடு, வெளிமாநிலம் போன்ற இடங்கள்ல இருக்கிறவங்க திரும்ப இங்கே நம்ம தாய்நாட்டிற்கு வந்துடணும், சொந்த மாவட்டத்திற்கே திரும்பிடணும். மதுரைக்கு தெற்கே இருக்கக்கூடியவர்கள் சென்னைக்கு வந்து செட்டில் ஆயிருந்தாங்கன்னா அவங்க திரும்ப ஊருக்கு போகணுன்ற எண்ணத்தில் இருக்கிறவங்களுக்கு அதற்கான ஒரு முயற்சி பலிதம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. எல்லாத்துலேயும் ஒரு தீர்க்கமான முடிவுகள் ஏற்படும். அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பொதுவாகவே இன்றைக்கு பூர்வீக அமைப்புகளை பற்றி பிறந்த ஊர் வளர்ந்த ஊர்னு சொல்கிறோம்ல, ஒரு ட பத்தாவது வகுப்பு வரைக்கும் படித்த ஒரு அல்லது கல்லூரி வகுப்பு வரைக்கும் படித்த ஒரு ஊரை பற்றிய எண்ணங்கள் இன்னைக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்காக ஒரு கோவில் குளம்ன்ற போகக்கூடிய அமைப்புகள் நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு உண்டு. ஆக ஒன்பதாம் இடம் பூர்வீகத்தை குறிக்கக்கூடிய இடம் என்பதால் பூர்வீகத்திலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்லா இருக்கக்கூடிய தன்மை, திரும்ப பூர்வீகத்திற்கே திரும்ப போகக்கூடிய அமைப்பு. வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருக்குமே தாய்நாடு திரும்புவதற்கான முயற்சிகள் பலிதமாகக்கூடிய தன்மை என உள்நாட்டிலேயே எல்லாத்தையும் செய்யலாம், சொந்த ஊர்லேயே எல்லாத்தையும் செய்யலாம் என்கின்ற ஒரு திடமான நம்பிக்கை வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு இன்னைக்கு ஆன்மீக எண்ணங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதற்கான காரணங்கள், அமைப்புகள், அதை எதற்காக இப்படி இருக்குது என்ற மாதிரியான ஒரு ஆராயும் மனப்பான்மையும் இன்றைக்கு காலை பத்து மணியிலிருந்தே ரிஷபராசிக்காரங்க எல்லாருக்கும் இருக்கும். பெண்களுக்கு இதுவரை கிடைக்காத ஒரு நல்லவைகள் கிடைக்கக்கூடிய, அலுவலகத்தில் உங்களுக்கான ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டமம். ஆனாலும் அவர் பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கிறார், குருவின் பார்வையில் இருக்கிறார். ஆகவே ஒரு கசப்பான சம்பவங்கள் எதுவுமே இல்லாத நாளாக இந்த நாள் அமையும். ஆனால் கொஞ்சம் மனம் மட்டும் கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். கணவர் பற்றின விஷயங்கள் அல்லது குடும்பம் பற்றின விஷயங்கள். ஒரு இந்திய பெண்ணுக்கு ரெண்டே ரெண்டு விஷயம்தான் அடிக்கடி சொல்கிறேனே. ஒரு நிலையில் இந்திய பெண்கள் மிகவும் ஒரு சுயநலமானவர்கள். என்னுடைய கணவன் நன்றாக இருக்க வேண்டும், என்னுடைய குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும், என்னுடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதை தவிர்த்து வேறு எதையுமே சிந்திக்காத ஒரு மிக உயரிய பண்புள்ள நம்முடைய இந்திய பெண்கள் அனைவருக்குமே இன்றைக்கு இந்த மேற்கண்ட ரெண்டு விஷயங்களையும் கொஞ்சம் குழப்பம் இருக்கும். புள்ள சரியாக படிப்பானா, அல்லது இவருக்கு இந்த வேலை நிலைக்குமா, அல்லது இப்படி கஷ்டப்படுறாரே, உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறாரே, அல்லது அவருடைய பொருளாதார நிலைமைகள் கடன் போன்ற அமைப்புகள் நன்றாக இல்லையே என்பது மாதிரியான மனக்குழப்பங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் இன்றைக்கு மட்டும்தான் அந்த குழப்பங்கள் இருக்கும். நாளைக்கு இதெல்லாம் தீர்ந்து விட்டு எதையும் சமாளிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு சுப சந்திராஷ்டம நாளாகவே இந்த நாள் இருக்கு. தூர பயணம் போறவங்க மட்டும் அந்த பெட்டியில பணம், நகை போன்றவைகளை வைத்திருந்தால் அந்த உடைமைகளின் மீது கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பு. வங்கிக்கு போறவங்க பணம் எடுத்துட்டு வருவாங்க. எப்பவுமே சந்திராஷ்ட விஷயத்துல பண நஷ்டம் மட்டும் கொஞ்சம் ஏற்படும் என்பதால் பணத்தின் மீது, பணத்தின் அருமையை புரிய வைக்கக்கூடிய நாள் இது என்பதால் பணத்தின் மீது கவனமாக இருக்க வேண்டிய நாளாக மட்டும் அமைந்திருக்கிறது சுப சந்திராஷ்டம நாளான இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் வலுவான அமைப்பில் இருக்கக்கூடிய சுப நாள் இன்னைக்கு. அஷ்டமச்சனியின் ஆதிக்கம் அப்படியே மெது மெதுவாக குறைஞ்சிக்கிட்டு தான் வருதுன்றதான் உண்மை. ஐயா கடகராசிக்கு மட்டும் அஷ்டமச்சனியை சொல்லிடுறீங்களே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோச்சாரத்தில் அஷ்டமச்சனி நடக்கும்போது மற்ற எட்டு கிரகங்களும் பலன் தராதுன்றதை அடிக்கடி சொல்லிக்கிட்டு வரேன். ஆக இந்த நிலைமையில கடகராசிக்காரர்கள், குறிப்பாக பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மன அழுத்தம் தீரக்கூடிய அமைப்புகள், எதிலும் வெற்றி கிடைக்கும் என்கின்ற தன்னம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. உங்களுடைய ராசிநாதன் இன்றைக்கு பௌர்ணமிக்கு பக்கத்துல இருந்து குருவின் பார்வையோடு அப்படியே அங்கே ராசியை பார்க்கிறார். பொதுவாகவே ராசியை சுபகிரகம் வலுத்து பார்த்ததுன்னா எதையும் தாங்கக்கூடிய சக்திகள், ஒரு நல்ல விதமான ஆக்கப்பூர்வமான சிந்தனை எல்லாம் மனசுல வரும். ஆக எதிலும் ஒரு நல்லவைகளாக இருக்கக்கூடிய என்ற ஒரு சிந்தனை அமைப்புகள் இன்றைக்கு வரும். ஏற்கனவே நீங்க நல்லவங்க தானே, ஒரு பொதுநலம் மிக்கவர்கள், மற்றவங்க கஷ்டப்படுறதை பார்க்க சகிக்காதவர்கள், ஒரு தாயுள்ளம் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு கடந்த காலத்தில் இரக்கத்தின் காரணமாக, கருணை உள்ளத்தின் காரணமாக எங்கெங்கெல்லாம் ஏமாந்து போய் ஒரு ரெண்டு வருஷமாக ஒரு அலைஞ்சு தெரியுறீங்களோ அதிலிருந்தெல்லாம் விடியல்கள், விடிவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஏழாம் இடம் வலுத்திருக்கிறதுனால இது வரைக்கும் தடப்பட்டு போன திருமண விஷயங்கள் மறுபடியும் பேச ஆரம்பிப்பாங்க. ஒரு திருமணம் நின்று போனவர்கள், நிச்சயார்த்தம் வரைக்குமா வந்து கைவிட்டு போனவர்கள், இவர்கள் எல்லாத்திற்குமே குடும்பம் அமைவதற்கான திருமண அமைப்புகள் இந்த வருடமே நன்றாக நடப்பதற்கான ஏற்பாடுகள் நடக்கக்கூடிய நல்ல நாள் இந்த வாரத்தில் முதன்மை நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு எதிர்ப்புகளை விலக்கி வைக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. பன்னிரெண்டாம் அதிபதி இன்றைக்கு ஆறாம் வீட்டிலிருந்து அப்படியே அவருடைய குறு பார்வையில் சுபமாகி ஆறாம் வீட்டை, அவருடைய பன்னெண்டாம் வீட்டையே பார்க்கிறார். இது ஒரு மிகப்பெரிய யோக அமைப்பு. வெளிநாடு வெளிமாநிலம் போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க நீண்ட நாட்களாக முயற்சிகளை செய்தவர்களுக்கு இன்றைக்கு அதற்கான அனுமதிகள், ஒரு பெற்றவங்க அனுமதி கொடுக்கிறது அல்லது ஒரு அலுவலகத்திலிருந்து அனுமதி வர்றது, இந்த மாதிரியான அமைப்பு இளைய பருவத்தினருக்கு உண்டு. இன்றைக்கு ஏதாவது சக எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த வாரத்திலேயே ஏதாவது ஒரு சிறு பயணமாவது ஏற்படும். ஒரு முப்பது கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டருக்குள்ள ஒரு பயணத்தின் போயிட்டு அந்த பயணத்தின் முடிவில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை அவரவருடைய வயதுக்கேற்றாற் போல தாங்க ஒரு பலன்கள் எல்லாமே நடக்கும். ஒரு இருபது வயதுக்காரருக்கு ஒரு மாதிரியாகவும் அறுபது வயதுக்காரருக்கு ஒரு மாதிரியாகவும் நடப்பது தான் ஒரே ராசிக்காரர்களாக இருந்தாலும் இயற்கை. அந்த அமைப்பின் அடிப்படையில் பொதுவான அம்சமாக பயண மேன்மைகள் நன்றாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அசுப செலவுகள் நிற்கக்கூடிய நாள். பன்னிரெண்டாம் இடத்தை இன்றைக்கு சுபத்தன்மையோடு சந்திரன் தன் வீட்டை தானே பார்க்கின்ற காரணத்தினால் இந்த மருத்துவ செலவுகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மருத்துவ செலவுகள் எல்லாமே அப்படியே படிப்படியாக நீங்கக்கூடியது, ஒரு ஆரோக்கியம் கிடைக்கக்கூடியது. மாசமானா இந்த செலவை அப்படியே த துண்டாக அப்படியே எடுத்து வைக்கிறேன், இது தேவையில்லாத செலவுன்னு தெரியுது, எப்படி இதிலிருந்து வெளியே வர்றதுன்னு தெரியல, இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே அதற்கான வழிமுறைகள் த தெரியப்படுத்தக்கூடிய செலவுகள் தீர்க்கமாக நிறுத்தப்படக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் லாபமும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். லாபாதிபதி அஞ்சிலிருந்து குருவின் பார்வையோடு இன்றைக்கு லாபத்தை பார்ப்பது தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறத காட்டுது. மிகப்பெரிய யோக நாளாக இந்த நாளை சொல்லலாம். நீங்க முயற்சி பண்ணணும், அவ்வளவுதான். அடிக்கடி கன்னிராசிக்காரர்களுக்கு முயற்சியை நான் வலியுறுத்துறதுக்கான காரணமே கிரகங்கள் எல்லாம் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்புல கோச்சாரத்தில் இருக்கு. என்னதான் உங்களுக்கு பிறந்த ஜாதக அமைப்புல நல்லா இல்லைன்னா கூட ஒரு கோச்சார அமைப்புகள் அப்படியே தள்ளி கொண்டு போய்விடும் என்பதால் முயற்சிகளுக்கேற்ற நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. ரொம்ப நாளாக குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு அந்த புத்திர பாக்கியம் என்கின்ற ஒரு தெய்வீக அமைப்பு கையில் கிடைக்கக்கூடிய, மருத்துவம் பலிக்கக்கூடிய, ஒரு நார்மலான ஒரு அமைப்புகள் இல்லைங்க, மருத்துவம் பார்த்தா தான் எனக்கு புத்திர பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, அதற்காக நாங்கள் வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கு இந்த வாரத்திலேயே அந்த மருத்துவம் சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. என்ன பாக்கியங்கள் உங்களுக்கு வயதிற்கேற்ற வகையில் இல்லையோ, ஒரு பெரியவர்களுக்கு பேரன்பத்தி கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கூட உண்டு. ஒரு குழந்தை பாக்கியம் குடும்பத்திற்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு குடும்பத்திற்கு வீடு வாகனம் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அல்லது ஒரு நல்ல பாக்கியம், ஒரு கல்வி பாக்கியம், வேலை பாக்கியம், இது இருந்தால் இந்த குடும்பம் நிம்மதியாக இருக்கும் என்கின்ற சூழலில் அது கிடைக்கக்கூடிய நல்வாய்ப்புகள் உருவாகக்கூடிய சிறப்பு நாளாக, குடும்பத்திற்கே தேவையான நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க. கன்னிராசிக்காரங்க எல்லாருக்குமே வயதிற்கேற்ற வகையில் இன்றிலிருந்து இன்று முதல். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதி வலுத்து ஜீவனத்திலே இருக்கக்கூடிய சிறப்பான நாள். ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி ஒன்பதாம் இடத்திலே இருக்க ஜீவனாதிபதி இன்றைக்கு குருவின் பார்வையில் அப்படியே அவருடைய தொழில் வீட்டையே பார்க்கிறார். என்ன தொழில் பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்களோ அதற்கான உதவிகள் கிடைக்கக்கூடிய யோக நாளுங்க இந்த நாள். குறிப்பாக என்ன ஒன்று சொல்லணும்னா, பேசி பிழைப்பவர்கள்னு சொல்கிறேன் இல்லையா, அந்த மாதிரி வாய்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய பேச்சினால் ஜீவிக்கப்படக்கூடிய தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற இளைய பருவத்தினர். ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறேன், ஃபோன் பேசி வாடிக்கையாளர்களை பிடிச்சி தான் எனக்கு வந்து வருமானம் வருகிறது அல்லது இன்சென்டிவ் வருகிறது, இதை வச்சு தான் குடும்பம் நடக்கிறது, இந்த மாதிரியான வாய்ஸ் என்கின்ற ஒரு தொழிலோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே இந்த வாரத்திலிருந்தே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள், ப்ரொமோஷன் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அதே போலவே பட்ட மேற்படிப்பை படிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருப்பவர்கள், சிஏ படிப்பு போன்றது அல்லது பிஹெச்டி போன்ற படிப்பு படிக்கிறவங்களுக்கு தாங்க தெரியும் அந்த கஷ்டம். ஒரு சிஏ படிப்பில் அடிக்கடி தவறி போய்கிட்டே இருக்கு, என்னைக்கு அது வந்து கை கொடுக்கும்னு தெரியல. அதே போலவே பிஹெச்டி பட்டம் இழுத்து கொண்டே போகிறது என்பது மாதிரியான ஒரு பெரிய படிப்புகளை படிச்சு கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் அனைவருக்குமே இந்த வாரத்திலிருந்தே அதற்கான அத்தனை கைடுன்னு சொல்லப்படக்கூடிய வழிகாட்டுதல்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆகவே இளைய பருவத்தினருக்கு ஒரு திருநாளாகவே நல்லவைகள் மட்டுமே நடக்கக்கூடிய யோக நாளாக, அனைத்தும் இனிமையாக முடியக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்னைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதி பாக்கியத்தையே பார்க்கிறார். இது ஒரு மிகப்பெரிய மேன்மையான ஒரு அமைப்பு, புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அவரவருடைய ஜாதக அமைப்பு பிரகாரமா இன்றைக்கு மத்தியானம் மூணு மணிக்கு மேலே செயற்கரிய செயல்னு ஒன்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதாவது இதை யாராலுமே முடிக்க முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை நீங்களா தானாகவே முன் வந்து அதை அப்படியே மேலே எடுத்துக்கிட்டு அதை அப்படியே முடித்து காட்டி உயரிய நிலையில் இருக்கக்கூடிய மேனேஜராக இருக்கலாம், எம்டியாக இருக்கலாம், வைஸ் சேர்மனாக இருக்கலாம், சேர்மனாக இருக்கலாம், அந்த மாதிரி உங்களுடைய குடும்பத்தின் முதல்வராக மூத்தவராக இருக்கலாம். ஒருவரிடம் அல்லது பலரிடம் உங்களுடைய திறமையை அப்படியே நிரூபித்து காட்டக்கூடிய, மற்றவங்க ஒரு வியந்து பார்க்கக்கூடிய சில அமைப்புகளை விருச்சிகராசிக்காரர்கள் செய்யக்கூடிய ஒரு சுபமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. எழுத்து திறமை இருக்கிறவங்க அல்லது ஒரு கலைத்துறை வாய்ப்பை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறவங்க, மீடியாக்களில் சக்ஸஸ் ஆகணும், சோஷியல் மீடியான்னு சொல்லப்படக்கூடிய சில விஷயங்களில் என்னுடைய வீடியோ போடுறது அல்லது என்னுடைய நடவடிக்கைகளை பதிவு செய்வது, இதன் மூலமாக எனக்கு புகழும் பணமும் வரணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இன்றைக்கு அதற்கான ஒரு ஊன்றுகோள்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. நட்புகளோட உதவிகள் கூட இன்றைக்கு விருச்சிகராசிக்காரர்களுக்கு வலுவாகவே இருக்கும். ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் அறிமுகப்படுத்தி அதன் மூலமான ஒரு தூய நட்பின் வாயிலாக பணம் வரக்கூடிய யோக நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க விருச்சிகராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு பண வரவு கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். இரண்டு ஆறு பத்தாம் இடங்களோடு குருவும் சந்திரனும் குருச்சந்திர யோகத்தில் தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய குருவின் கோணத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதிலே எதிர்பாராத சில அதிர்ஷ்டங்கள் இன்றைக்கு கிடைக்கும். அதாவது ரொம்ப நாளாக யார்கிட்ட பணம் வாங்க முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களோ அல்லது பணம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களோ, இந்த இடத்துல நமக்கு ஒரு நிலையில் ஒரு மாதிரியான சான்ஸ் கிடைச்சா அந்த சான்ஸை உபயோகப்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில் அப்படியே முன்னேற முன்னேறிக்கொண்டே போகலாமே. எந்த இடத்துல நீங்கள் மறுக்கப்பட்டீர்களோ அந்த இடத்துல நீங்கள் விரும்பப்படுகின்ற நல்ல நாளாக இந்த நாள் தனுசு ராசிக்காரங்க எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே ஆறு எட்டு வலுத்திருந்தாலே அந்த நாளுக்கு ஒரு எதிர்பாராத அதிர்ஷ்டம் உண்டு என்பது நிச்சயமான ஒரு உண்மை. இந்த வாரத்திலேயே இந்த வாரம் முழுவதுமே பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற அமைப்புகளில் உங்களுக்கு நல்ல விதமான ஒரு இழந்த பணமாக இருக்கலாம், புதிதாக சம்பாதிக்கக்கூடிய பணமாக இருக்கலாம், அது வரக்கூடிய தன்மை. இதுவரை சமூக ஊடகங்களில் சம்பாதிக்க முடியாமல் இருந்தவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு தன்மை. மருத்துவம் சார்ந்த துறை அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற அத்தனை தனுசு ராசிக்காரங்களுக்கும், மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கிறவங்க, பரிசோதனை நிலையங்களை வச்சிருக்கிறவங்க, செவிலியர் என்று சொல்லப்படக்கூடிய நர்ஸாக பணிபுரியக்கூடியவங்க, அதற்கான சொல்லிக் கொடுக்கும் நிலையங்கள் வைத்திருக்கக்கூடிய எல்லாருக்குமே பணம் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த வாரத்திலேயே பொருளாதார பிரச்சனைகள் தீரக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குதுங்க இன்னைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதி கணவன் அல்லது மனைவியை குறிக்கக்கூடிய, காதலன் அல்லது காதலி உறவுகளை குறிக்கக்கூடிய சந்திரன் இன்றைக்கு ராசியிலே இருக்கிறார். வாழ்க்கை துணையின் மூலமாகவோ வாழ்க்கை துணை ஆகப் போகின்றவர்களுடைய மூலமாகவோ இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமான நாளாக மகர ராசிக்காரங்க எல்லாருக்கும் இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்து உதவி பண்ணிக்கிறதுன்னு சொல்கிறோம் இல்லையா, ரொம்ப நாளாக மறுக்கப்பட்ட உதவிகள் கூட இன்றைக்கு வரக்கூடிய அமைப்பு. நண்பர்கள் இன்றைக்கு தேடி வந்து உதவக்கூடிய அமைப்பு. போன வருஷம்லாம் எங்கிருந்தானே தெரிலங்க, ஆளைய காணோம், இன்னமும் இந்த வருஷம் புதுசாக எனக்கு பிரச்சனைகள்லாம் தீர்ந்து கொண்டு இருக்கின்ற நேரத்தில் என்னப்பா உனக்கு எதனா உதவி வேணுமான்னு கேட்குறார் அப்படின்ற மாதிரி நமக்கும் உதவிகள் தேடி வருகிறது என்கின்ற ஒரு ஆச்சரியத்தில் மகர ராசிக்காரங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஏழாம் பாவகம் சுபத்துவமாக இருந்தாலே கூட்டு முயற்சிகள் பலனளிக்கக்கூடிய தன்மை. அதாவது ஏற்கனவே கூட்டு தொழில் வச்சிருக்கிறீங்கள அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு. சிலருக்கு புதுசாக கூட்டு சேர்ந்து இவங்களோட சேர்ந்து இதை செய்தா என்ன, அல்லது இவர்களோட சேர்ந்து இதை செய்தா என்ன, மாமன் மச்சான் போன்ற அமைப்புகள், பங்காளி உறவுகள், அண்ணன் தம்பி உறவுகளோடு சேர்ந்து எதையாவது செய்து அதன் மூலமாக முன்னேறினா என்ன, இந்த மாதிரியான மனதில் எதிர்காலத்திற்கு எது தேவையோ, எங்கிருந்து வருமானம் வருமோ அதற்கான அடையாளங்கள் தெரியக்கூடிய நல்ல ஐடியான்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரியான சிந்தனை போக்குகள் வரக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு சாயந்தரம் நாலு மணிக்கு பிறகு ஒரு வருமானம் வரும். அந்த வருமானத்தை கொண்டு ஏற்கனவே இருந்து வருகின்ற பிரச்சனைகளை கொஞ்சமாவது குறைத்து கொள்ளக்கூடிய நல்ல நாள் மகரத்தினருக்கு எல்லாருக்குமே இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதி பன்னிரெண்டாம் வீட்டிலிருந்து ஆறாம் வீட்டையே பார்க்கிறார். ஆனால் சுபமாகி பார்க்கிறார். குருவின் குருச்சந்திர யோகத்திலிருந்து பார்ப்பது என்பது நல்ல அமைப்பு. ஐயா என்ன கடன் விஷயத்தில் அப்படியே தலைகீழான பலன்கள் நடக்கும். இதுவரைக்கும் கடனை பார்த்து பயந்து கொண்டிருந்த அமைப்பு போக இப்போது கடன் வந்து நம்மளால் அடைக்க முடியக்கூடிய அளவு தான் இருக்குது. நமக்கு வருமானம் வருது, நம்மளால் எதையும் செய்ய முடியும், சாதிக்க முடியும்ன்ற ஒரு நம்பிக்கை வரக்கூடிய அமைப்பு, நோய் தீரக்கூடிய அமைப்பு. எதிர்ப்புகளை நீங்கள் தனி ஒருத்தராக, நாலு பேர் சேர்ந்து வந்து உங்களை எதிர்த்தாலும் நீங்கள் தனி ஒருத்தராகவே உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலே அந்த எதிர்ப்புகளை ஃபூனு ஊதி தள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் உங்களுக்குள்ளேயே வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாளை கும்பராசிக்காரங்களுக்கு சொல்லலாம். கும்பராசியில் ஜன்மச்சனியின் காரணமாக கடுமையான பலன்களை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு படிப்படியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அத்தனை அமைப்பும் தாங்க முடியலடா சாமின்ற அளவுக்கு ஜென்மச்சனி, சனி என்றாலே என்னவென்று தெரிந்து விட்டது என்கின்ற அமைப்பு இப்போது ஜென்மச்சனியின் ஆதிக்கத்தினால கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இருக்கிறது என்பதுதான் உண்மை. அதையே சொல்லி சொல்லி போரடித்துக் கொள்ள கொண்டிருக்க விரும்பாமல் அதிலிருந்து இப்போது முன்னேற்றங்கள் வருகிறது என்பதை பதிவு செய்வதுதான் ஜோதிடத்தினுடைய முதல் பணியாக இருக்கும். ஆகவே கும்பராசிக்காரர்கள் அடுத்தடுத்து நன்றாக இருக்கக்கூடிய எது உங்களை உறுத்தி கொண்டிருக்கிறதோ அந்த விஷயத்திலிருந்து நீங்கள் நல்லபடியாக சந்தோஷமாக வெளியே வரக்கூடிய முதன்மை நாள் இன்னைக்குங்க. மீனராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் அதிபதி பதினோராம் வீட்டிலிருந்து தன்னுடைய அஞ்சாம் வீட்டையே பார்க்கக்கூடிய லாபம் வரக்கூடிய, குழந்தைகளிடமிருந்து சந்தோஷமான விஷயங்கள் வரக்கூடிய, குழந்தைகளால் லாபம் வரக்கூடிய, இந்த பிள்ளையை பெறுவதற்கு என்ன பாக்கியம் பண்ணுமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெருமித உணர்வு வரும் பாருங்க. ஒரு பிள்ளை வந்து ஒன்றை செய்துட்டு வந்துருச்சு, அல்லது நம்முடைய பிள்ளையை மற்றவங்க ஒரு சிறப்பாக ஐயா உங்கள் குழந்தை இப்படி செஞ்சிட்டாரு, இவர் இப்படி செஞ்சிட்டாருன்னு சொல்லும்போது ஒரு பெருமித உணர்வு வருதுல, அது இன்றைக்கு பெரும்பாலான மீனராசிக்கார பெற்றோர்களுக்கு தன்னுடைய குழந்தையை பற்றி வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தூரத்தில் இருக்கின்ற குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகப் போகின்ற அதே நேரத்தில் இளையவர்களுக்கு, பெற்றவங்களுக்கு இப்படி இருக்குன்னா இளையவர்களுக்கு என்ன பலன், அதிர்ஷ்டமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அவங்கவுங்களுடைய அண்ணன் தம்பிகள் உறவுகள், அக்காள் தங்கை உறவுகள் மிகச்சிறப்பாக இன்றைக்கு இருக்கும். யாராவது பெரியவங்க கை கொடுப்பாங்க. சிறியவர்களாக இருந்தாலும் பெரியவர்களுக்கு உதவிகள் செய்யக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு உண்டு. பதினோராம் இடம் இன்றைக்கு வலுத்திருக்கிறனால இன்றைக்கு வரக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற எண்ணங்களாக இருந்தாலும் அல்லது வேறு மாதிரியான தொழில் ரீதியிலான எண்ணங்களாக இருந்தாலும் அது அது நல்ல ஒரு எண்ணமாக இருக்கும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா தவறான காலகட்டத்தில் ஒரு தவறான எண்ணங்கள் நம்மளை வழிநடத்தி நம்மளை நஷ்டத்துக்கு உள்ளாக்கிடும் இல்லையா, அது மாதிரி எதுவும் இல்லாமல் சரியான வகையில் எதிர்காலத்திற்கு சிறப்பாக இருக்கக்கூடிய நல் எண்ணங்கள் வரக்கூடிய நாளாகவும், அதிர்ஷ்டம் நிறைவாக இருக்கக்கூடிய சுப நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க. மீனராசிக்காரங்க எல்லாருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இன்னைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்னைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய நல்ல கேள்வி என்ன அப்படின்னா, ஐயா நிரந்தர பணி யாருக்கு அமையும், யார் வேலை மாறிக்கிட்டே இருப்பாங்க? ஒருத்தரை பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் முப்பது வருஷம் ஒரு அரசாங்க வேலை எடுத்துக்கோங்க. ஒரு இருபத்தஞ்சி வயசில் வேலைக்கு போய் சேர்றாங்கன்னா ஐம்பத்தெட்டு வயசு அறுபது வயசில் முப்பத்தஞ்சு வருஷம் வேலை பார்த்துட்டு பெர்மனெண்ட்டாக அங்கேயே இருந்துட்டு அப்படி வெளியே வர்றாங்க. தனியார் துறையாக கூட இருக்கட்டுமே, ஒருவர் ஒரு கம்பெனியில் பதினஞ்சு இருபது வருஷமாக இருப்பார், முப்பது வருஷமாக இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. சில பேரை பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு வேலை, வருஷத்துக்கு ஒரு வேலை, மூணு வருஷத்துக்கு ஒரு வேலை, ஒரு அஞ்சு வருஷம் ஆனவுடனே எல்லாமே நல்லா இருந்தால் கூட இதில் எனக்கு உயர்வே இல்லையே அப்படின்னு டக்குன்னு அவங்களே ஒரு பேப்பர் போட்டு வெளியே எழுத வேறு இடத்துக்கு போயிடுறாங்க. அப்போ ஒருவருக்கு பர்மனன்ட் என்று சொல்லப்படக்கூடிய நிரந்தரமான வேலைகள் எவருக்கு கிடைக்கும், அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்கக்கூடியவருடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும், இது நல்லதா கெட்டதான்ற மாதிரி ஒரு நீண்ட விளக்கத்தை இன்றைக்கு நம்முடைய sunlife நேயர் கேட்டிருக்கிறார். உண்மையை சொல்லப்போனால் அந்த வேலை எனப்படுவது ஆறாம் பாவகத்தோடு தொடர்பு கொள்ளவது. நீங்கள் எதில் பிழைக்கிறீங்க, வேலை செய்கிறீங்களா அல்லது தொழில் பண்ணுறீங்களான்றது ரெண்டு ஆறு பத்தாம் பாவகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த தன முக்கோணத்தை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ ஆறாம் பாவகம் அதீத பாபத்துவத்தோடு இருக்குதுன்னு வைங்க. ஆறாம் பாவகம் கொஞ்சம் பாபத்துவமாகனா பாபர்கள் ஆறாம் பாவகத்தில் உட்காந்து உங்கள் லக்னமும் பாபத்துவமாக இருந்தால், உங்கள் லக்னத்தை பாபத்துவம்னா என்ன, லக்னாதிபதி பாபரான சனி ராகு கூட சேர்ந்திருத்தல் அல்லது லக்னத்திலேயே சனி செவ்வாய் ராகு போன்றவைகள் இருத்தல் பார்த்தல் போன்ற அமைப்புகளோடு இருக்கும்போது என்ன பார்த்தீங்கன்னா ஒரு நிலையில ஒரு குறைந்த சம்பளத்திற்கு தன்னம்பிக்கையின்றி ஒரே இடத்துல இருக்கக்கூடியவராக நீங்கள் இருப்பீங்க. ஒரு சேல்ஸ்மேனாக இருக்கிறீங்கன்னு வைங்க, அது ஒரு பெரிய முன்னேற்றம் இல்லாத ஒன்றாக இருக்கும். முதல்ல ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு போய் சேருவார், அப்புறம் பன்னெண்டாயிரம் ரூபாய் இன்க்ரிமெண்ட்டு, பாஞ்சாயிரம் ரூபாய், அப்படியே ரிட்டையர்ட் ஆகி வரும்போது பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்னு ஒரு குறிப்பிட்ட வலயத்திற்குள்ளேயே தன்னம்பிக்கை இல்லாமல் கிடைத்த வேலை மட்டும் போரும் என்கின்ற நிலையை இந்த லக்ன பாபத்துவமும் ஆறாம் இட பாபத்துவமும் கண்டிப்பாக குறிக்கிறது. அதாவது லக்ன பாபத்துவன்றது ஒரு இடத்துல நீங்கள் தேங்கிடுறீங்கன்னு அர்த்தம். இதுவே போகிறோம், என்னால் இதுக்கு மேலே முடியாது. கிட்டத்தட்ட நிரந்தர பணியில் குறைந்த சம்பளத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க இப்படி தான் இருப்பாங்க. அதாவது எனக்கு விதித்தது இதுதான், இதை வச்சு நான் குடும்பத்தை இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்குதுங்க, இதுக்குள்ளேயே என் மனைவி குழந்தைகளை வச்சு நான் அப்படியே இந்த குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டுற மாதிரி சில விஷயங்களை நான் பண்ணிக்கிறேன்ற மாதிரியான அமைப்புகள் இருப்பது ஆறாம் இட பாபத்துவத்தையும் லக்ன பாபத்துவத்தையும் இணைக்கு குறிக்கிறது என்பதுதான் உண்மை. அதே நேரத்தில் லக்னம் சுபத்துவமாக இருக்கக்கூடிய ஒருவர், லக்னாதிபதி ஒரு நிலையில சுபரோடு சேர்க்கை, குருச்சுக்கர தொடர்புகளோடு லக்னத்திலேயே குருச்சுக்கர பார்வை இணைவு அங்கே அமர்தல் போன்ற அமைப்புகளோடு இருக்கக்கூடிய ஒருவருக்கு ஆறாம் பாவகம் வலுத்து இருக்கின்ற நிலைமையில என்னன்னு பார்த்தீங்கன்னா அவரால் நிரந்தரமாக ஒரே இடத்துல இருக்கவே முடியாது.
அவர் அங்கங்கே தன்னுடைய முன்னேற்றத்தை ஒரு காரணம் காட்டி அப்படியே மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய சூழல்கள் கண்டிப்பாக உண்டு. எப்படி இருந்தாலும் இன்னைக்கு இது இப்படி இருக்குது, நாளைக்கு அப்படி இருக்குது, இன்றைக்கு ஒரு எதிர்காலம் பற்றிய ஒரு சிந்தனை, எதிர்காலம் பற்றிய ஒரு பிளான்களை இந்த மாதிரி ஆறாம் பாவகம் சுபத்துவமாக இருக்கக்கூடியவர் இருப்பார். இவருக்கு பத்தாம் பாவகம் கொஞ்சம் ஒரு வலிமை இல்லாமல் இருக்கும். ஒரு சில நிலைகளில் சொந்த தொழில் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லாமல் வேலையே செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஒரே இடத்துல இருந்தால் சம்பளம் எப்படி, நம்முடைய திறமையை எப்படி நம்ம வந்து முன்னேற்றிக்க முடியும்? முடியாது இல்லையா? அப்போ இந்த கம்பெனிக்கு போகலாம், அந்த கம்பெனிக்கு போகலாம், அங்கே பார்க்கலாம், இங்கே பார்க்கலாம் என்பது போன்ற ஒரு நிலையில எல்லாவற்றையும் மாற்றிக்கொண்டே இருந்து அதே நேரத்தில் அவர் முன்னேற்றத்தையும் அடைவார். ஆகவே மிக நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, லக்ன சுபத்துவம் லக்ன பாவத்துவத்தின் அடிப்படையில் தான் உங்களுடைய சிந்தனைகள் இருக்கும். வேலையை மாற்றலாமா, வேலையை இங்கேயே இருக்கலாமா என்பது. உங்களுக்கு தன்னம்பிக்கையாக இருக்கிறீர்கள் என்றால் அது லக்ன சுபத்துவமாக இருக்கிறது என்று அர்த்தம். லக்னம் பாவத்துவமாக இருந்தால் தன்னம்பிக்கையின்றி ஒரே இடத்திலிருந்து அங்கே கிடைக்கக்கூடிய சம்பள அமைப்புகளை வைத்து அப்படியே மேனேஜ் பண்ணிக்கக்கூடியது தான். இப்படித்தான் நீங்கள் நிரந்தர பணி நிரந்தர பணி இல்லாமல் தொடர்ந்து மாறிக்கொண்டிருப்பவர்களை வித்தியாச வகைப்படுத்த முடியுமே தவிர வேறு எந்த வகையிலே நீங்கள் ஜோதிடத்தில் ஜாதக ரீதியாக இதற்கான அர்த்தத்தை சொல்ல முடியாது என்பதே உண்மை. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.